ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாட்டின் மொத்த சனத்தொகையில் 5.3% தான் வடக்கில் வசிக்கிறாங்களாம். 2015 பிப்ரவரி இரண்டாவது வாரம் வரை பதிவுகளில் மொத்த சனத்தொகை 2,17,63,170 ஆகும். இதில் 5.3% மக்கள், அதாவது 11,49,240 பேரே வடக்கு மாகாணத்தில் வசிக்கிறாங்க. நாட்டில் மிகவும் குறைந்த சனத்தொகை கொண்ட மாகாணமாக தற்போது வடக்கு மாகாணம் காணப்படுகிறது. இந்த விபரத்தை தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் கணக்கெடுப்பின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதேவேளை கிழக்கு மாகாணத்தில் 17,82,050 பேருடன் கிழக்கு மாகாண மொத்த சனத்தொகையில் 8.2% கொண்டிருக்கின்றது. குடிசன மற்றும் வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு 2024 அறிக்கை நேற்றைய தினம் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட ப. அரியநேந்திரன் அவர்களும் ஒரு விடயத்தை பகிர்ந்திருக்கிறார். அதாவது, வடகிழக்கில் தமிழர்களின் தொகையில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. முழுமையாக இனரீதியாக புள்ளி விவரம் வெளியிடும் போது தமிழ் மக்கள் அதிர்ச்சியடையக்கூடும். இது மொத்த சனத்தொகை, அதாவது தமிழர், இஸ்லாமியர், சிங்களவர் அடங்கலாக கிழக்கு மாகாணத்தில் 5,95,453 பேர், அம்பாறையில் 7,44,150 பேர், திருகோணமலையில் 4,42,465 பேர், வடமாகாணத்தில் 5,94,333 பேர், கிளிநொச்சியில் 1,36,434 பேர், முல்லைத்தீவில் 1,22,542 பேர், வவுனியாவில் 1,72,257 பேர், மன்னாரில் 1,23,674 பேர். வடகிழக்கில் சனத்தொகை கூடிய மாவட்டம் அம்பாறை, சனத்தொகை குறைந்த மாவட்டங்களாக கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் ஆரம்பத்தில் 9 பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பின்னர் 8, 7, 6 என பிரதிநிதித்துவம் குறைந்துள்ளது. இறுதியாக 2024 பொதுத் தேர்தலில் 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே யாழ் மாவட்ட தேர்தல் மாவட்டத்தில் கிளிநொச்சியையும் உள்ளடங்கலாக உள்ளனர். இது எதிர்வரும் 2030ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் 5 பாராளுமன்ற உறுப்பினர்களாக மாறும் அபாயம் உள்ளது. இதேபோன்று கிழக்கு மாகாணத்தில் மொத்த சனத்தொகையில் இனரீதியான கணக்கெடுப்பு பட்டியல் வந்த பின்னர் முதலிடத்தை முஸ்லிம் மக்களும் இரண்டாம் இடத்தில் தமிழர்கள் என்ற கணிப்பு நிச்சயம் வரும். அதில் அம்பாறை மாவட்டத்தில் முஸ்லிம்களின் சனத்தொகை பாரிய அதிகரிப்பை காட்டும். அதேபோல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 2012 கணிப்பீட்டில் தமிழர்கள் 72.6% முஸ்லிம்கள் 25.5 வீதமாகவும் சிங்களவர்கள் 1.1 வீதமாகவும் சனத்தொகை இருந்தது. இந்த 2024 புள்ளி விவரம் முழுமையாக வந்தால் மட்டக்களப்பில் தமிழர்கள் 65 தொடக்கம் 70 வீதத்திற்கு குறையக்கூடிய நிலைமை வரலாம். தமிழர்களின் பிறப்பு வீதம் குறைந்தும் முஸ்லிம் மக்களின் பிறப்பு வீதம் கூடியும் உள்ளது என்பதே இதன் உண்மைத்தன்மை.